வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்தில் ஹில்டன் ஸ்கூல், ஹில்டன் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு D T C P Approved லேஅவுட்டில் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் North ஃபேஸிங்கில் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. குற்றாலம் பக்கத்துலேயே வந்துடும். பழைய குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் ரெசார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெசிடென்சிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஹில்டன் ஸ்கூல் இருக்குது. மத்தாளம்பாறை ஜோஹோ ஐடி கம்பெனி இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். ஸோ சிட் அவுட்டோட சைஸ் பதினாறுக்கு ஏழுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியா, பழைய குற்றாலம் பக்கத்துலேயே வந்துடும். வீடு கட்டுறதுக்கும் வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கும் ரெசிடென்சியில் யூஸ் பண்ணுறதுக்கும் ரெசார்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் கெஸ்ட் ஹவுஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். ஹாலோட சைஸ் பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் குற்றாலம் பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூட்டஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடு மட்டும் இல்லாமல் குற்றாலத்தில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் இருக்குது. உங்களுக்கு இது வாங்கணும் விற்கணும்னாலும் கால் பண்ணுங்கள். கிச்சனோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜோகோவில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் பசங்க ஹில்டனில் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இங்கே ஒரு வீடு வாங்கி குடியிருந்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு பெரிய D T C P approved layout. இந்த லேஅவுட்டில் இந்த வீடுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீட்டோட ரேட் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயே பின்னாடி ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம Tenkasi மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தார் ரோட்டை ஒட்டியே இந்த வீடு வந்துடும். மேல் பக்கம் தார் ரோடு இருக்குது. ஸோ Tenkasi யிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர், பழைய குற்றாலம் ஃபால்ஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர். அதாவது பழைய குற்றாலம் ஃபால்ஸுக்கு போகிற ஆர்ச்சுக்கு முன்னாடியே இந்த வீடு வந்துடும். ஹில்டன் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அரேஞ்ச் நாங்களே பண்ணித்தரோம். ஸோ நல்ல வீடு, நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.